Hi Limra viewers, subscribers அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ணையில் என்ன ஆக்டிவிட்டி நடக்குது அப்படிங்கிற சொல்லி இன்றைக்கி காமிக்கிறேன். பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து நம்ம பண்ணையில் வந்து வலை வாங்கி அடித்தாச்சு. ஏன் அப்படி வலை வாங்கி அடிக்கணும் அப்படின்னா, இது டெம்பரவரி தான். இந்த வலை இல்லாமல் ஆடுங்க என்ன பண்ணிடுது, நேராக நம்ம ஜிஞ்சுவா பில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு போயிடுது. ஸோ அதனால் இப்போதைக்கு டெம்பரவரியாக நம்ம அந்த கொட்டாயை சுற்றி பார்த்தீங்கன்னா வலை போட்டாச்சு. அந்த கொட்டாயை சுற்றி வலை போட்டாச்சு. இப்போதைக்கு தற்சமயத்துக்கு ஷெட்டு பரன் அது என்னன்னு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதுக்கு தகுந்தாப்புல என்ன முடியாதோ போட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த வலைக்குள்ளே விட்டுட்டு தீவனத்தை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் வலை அடிச்சிட்டு இருக்காங்க. வேலை செய்கிறவங்க குட்டி அள்ளிட்டாங்க. அடுத்து வலை அடித்து முடிச்சதுக்கப்புறம் ஆடை வெளியில் திறந்து விட்டுற வேண்டியதான். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நல்ல கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பான ஆரிஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.